வழக்கமாக நம்ம கோட்டு சூட்டு யார் போடுவா அப்படின்னா வசதியானவங்க அஹ், போடுவாங்க. அஹ், க- அது ஒரு அஹ், செல்வ செழிப்பினுடைய அதிகாரத்தினுடைய அடையாளமாக இருக்கு. அந்த மாதிரி அதிகாரத்தினுடைய அடையாளமாக இருக்கக்கூடியதை த சைன் ஆஃப் அத்தாரிட்டி, அந்த சைன்ஸை ஒடுக்கப்பட்டதாக காலங்காலமாக ஒடுக்கப்பட்ட இனத்தினுடைய ம அந்த இன மக்கள் அவங்க விழிப்படைந்து அவங்களுடைய உரிமைக்காக போராட போராடக்கூடிய ஒரு க கட்டத்தில் இந்த சைன்ஸ் ஆஃப் அத்தாரிட்டியை அப்ராப்ரியேட் பண்ணுறது, அதை அபகரித்து கொள்வது, அதை தன்வயப்படுத்தி கொள்வது, அதை உரிமையாக்கி கொள்வது, இது போராட்டத்தினுடைய ஒரு ரொம்ப முக்கியமான வடிவம் இது.
ம்.
அதாவது ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள், அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள், அவர்களை ஒடுக்குபவர்கள், அவங்க எதெல்லாம் தங்களுடைய அதிகாரத்தினுடைய அடையாளம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்களோ, அதை வெளிப்படுத்துறாங்களோ, அந்த சின்னங்கள் எல்லாத்தையும், அந்த சைன்ஸ் எல்லாத்தையும் இவங்க அப்ராப்ரியேட் பண்றது.
ம்.
இது ஒரு நல்ல உதாரணம். நீங்க பாத்தீங்கன்னா இந்த கபாலி படத்துல, ரஞ்சித்தோட கபாலி படத்துல, அஹ், கபாலின்னு தான் நினைக்கிறேன் அந்த படம், அஹ், அந்த ரஜினி சொல்லுவார் இல்லையா, கால் மேல கால் போட்டு உட்காந்துக்கிறது, அது நான் அப்படி தாண்டா செய்வேன், ஆஹ் அ- அந்த அப்படி போடுவேன்டா, அப்படி காலை வைப்பேன்டா, அந்த ட்ரெஸ்ஸை போடுவேன்டா அப்படின்னா அந்த வ- வசனம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் appropriating the signs of authority.
கால் போட்டு ஆ. ம், ம். ம், ம்.
அது இது இப்போ போராட்டத்தினுடைய ஒரு ரொம்ப முக்கியமான வடிவம்.
ம்.
இந்த போராட்டத்தினுடைய மற்ற வடிவங்களும் இருக்கு. ஒன்று என்னன்னா, நம்ம காலங்காலமாக நமக்கு பழக்கமானது, அதாவது இந்த இந்த போராட்டங்களை பற்றியெல்லாம் பேசும்போது அதை அனலைஸ் பண்றவங்கலாம் சொல்லுவாங்க இல்லையா, ஒடுக்குபவர்களை எதிர்த்து அவங்களுடைய அதிகாரத்தை மறுத்து போராடுவது, ஆஹ் அது ஒரு வடிவம்.
ம்.
ஓகே, ரெண்டாவது வடிவம் என்னன்னா, இந்த அஹ், ஒடுக்குபவர்களை நையாண்டி செய்கிறது, கிண்டல் பண்றது, அது இன்னொரு வடிவம். மற்றொரு வடிவம் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது, அந்த சின்னங்களை கைப்பற்றுவது, உரிமையாக்கி கொள்வது.
கைப்பற்றுவது. ம்.
இப்போ அந்த விதத்துல பார்த்தோம்னா இந்த அஹ், மாநாட்டுல பரவலாக இந்த மக்கள் ஓ- ஓரளவுக்கு வசதி உள்ளவங்க, அஹ், எல்லாருமே கோட்டு சூட்டு போ- போட முடியாது, வாங்க முடியாது, க கன விலை விற்கிது. அதில் முடிஞ்சவங்க வாங்கிட்டு வந்து போட்டிருந்தாங்க. நம்ம பார்க்கும்போது நமக்கே அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அது ஒரு நல்ல இதுதான், நம்ம பாராட்ட வேண்டியது தான். இந்த முயற்சியை நான் வந்து அந்த appropriating the signs of authority as a sign of protest அப்படின்றது, தன்னுடைய உரிமையை நிலைநாட்டிக் கொள்வதற்கு இந்த ஒரு வழிவகையை க கடைபிடிக்கிறதுன்றது வரவேற்க வேண்டியது தான்.
ம்.
அதில் குத்தம் சொல்றதுக்கு, குறை சொல்றதுக்கு, கிண்டல் பண்றதுக்கு ஒன்றும் கிடையாது.
பாட.